எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம், நாம சும்மா இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிற பல விஷயங்களை அப்படியே தலைகீழா புரட்டி போட போகுது. இது ஒரு ஆச்சரியமான அறிவியல் முரண்பாடு. வாங்க, இது என்னன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி. ஒரு சூடான பைப்ல இன்னும் கொஞ்சம் இன்சுலேஷன் சேர்த்தா வெப்பம் வெளியே போறது குறையும் தானே? அதுதானே காமன் சென்ஸ். ஆனா அது எப்போதுமே உண்மையா இருக்குமா? வாங்க, இந்த மர்மத்தை உடைப்போம்.
நம்மளோட இந்த ஆய்வுக்கே காரணம் இந்த இன்ஜினியரிங் தேர்வுல கேட்ட ஒரு கேள்விதான். பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய இயற்பியல் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. இங்க இருந்து தான் நம்ம பயணம் தொடங்குது.
நாம இப்ப அலச போற இந்த சுவாரஸ்யமான கான்செப்டுக்கு பேரு தான் இன்சுலேஷன் பாரடாக்ஸ், அதாவது இன்சுலேஷன் முரண்பாடு. ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேரு? இப்ப கண்டுபிடிக்கலாம் வாங்க. சரி, இத இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு பைப் மேல இன்சுலேஷனை சுத்த சுத்த அங்க ரெண்டு பெரிய சக்திகளுக்கு நடுவுல ஒரு சண்டை நடக்குது. ஒரு யுத்தமே சொல்லலாம்.
அந்த சண்டையில இருக்கிற ரெண்டு முக்கிய வீரர்கள் அவங்க தான் வெப்பக்கடத்தல் மற்றும் வெப்பச்சலனம். இன்சுலேஷன் இந்த ரெண்டையும் எப்படி மாத்தி அமைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மொத்த ரகசியமும் நம்ம கைக்கு வந்துரும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, வெப்பக்கடத்தல் அதாவது கண்டக்ஷன்னா இன்சுலேஷனுக்கு உள்ளே வெப்பம் மெதுவா ஊர்ந்து போறது. ஆனா வெப்பச்சலனம் அதாவது கன்வெக்ஷன்னா இன்சுலேஷனோட வெளிப்பரப்புல இருந்து காத்துக்கு வெப்பம் வெளியே போறது. ஒன்னு உள்ள நடக்குது, இன்னொன்னு வெளியே நடக்குது. இந்த வித்தியாசத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
நம்ம இன்சுலேஷன் எதுக்கு போடுறோம்? வெப்பம் உள்ள இருந்து வெளியே போகாம தடுக்கத்தானே. அதான் வெப்பக்கடத்தல் எதிர்ப்பு. இன்சுலேஷன் தடிமனாக ஆக இந்த எதிர்ப்பு அதிகமாகும். சோ வெப்பம் வெளியே போறது கம்மியாகும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம், ரொம்ப சிம்பிள்.
ஆனா இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நீங்க இன்சுலேஷனை தடிமனாக்க தடிமனாக்க அந்த பைப்போட மொத்த வெளிப்பரப்பு, அதாவது சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாகுது இல்லையா? பெரிய சர்ஃபேஸ் ஏரியா இருந்தா வெப்பம் ரொம்ப ஈஸியா காத்துல கலந்துரும். அதாவது வெப்பச்சலனம் மூலமா நடக்கிற வெப்ப இழப்பு அதிகமாகும். பாத்தீங்களா, இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
சரி, ஒரு பக்கம் வெப்ப இழப்பு குறையுது, இன்னொரு பக்கம் அதிகமாகுது. அப்ப கடைசியில என்னதான் நடக்கும்? எது ஜெயிக்கும்? அந்த திருப்புமுனை புள்ளி எதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஒரு வரிதான் இந்த முழு முரண்பாட்டோட ஆணிவேர். குழாயிலிருந்து வெப்பம் வெளியேறுவது அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். அது எந்த விளைவை ஆதிக்கம் செலுத்துதுங்கிறத பொறுத்தது. அப்படின்னா இதுக்கு ஆமா அல்லது இல்லைன்னு நேரடியான பதில் கிடையாது. ரொம்ப தந்திரமான விஷயம் இது. இந்த அட்டவணையை பாருங்க, எல்லாம் பளிச்சுன்னு புரிஞ்சிடும். முதல்ல நீங்க ரொம்ப மெல்லிசா ஒரு லேயர் இன்சுலேஷன் போடுறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாகறதால வெப்பச்சலனம் ஜெயிச்சிடும். நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, ஆனா உண்மையில வெப்ப இழப்பு அதிகமாகும். ஆனா நீங்க இன்சுலேஷனா நல்லா தடிமனா சுத்துனீங்கன்னா அப்போ வெப்ப கடத்தல் எதிர்ப்பு தான் ஜெயிக்கும், வெப்ப இழப்பு குறைய ஆரம்பிக்கும். இதுதான் அந்த ரகசியம்.
ஓகே, இப்போ நமக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. வாங்க, நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே போய் அந்த இன்ஜினியரிங் கேள்விக்கு சரியான பதில சொல்லுவோம்.
மறுபடியும் அதே கேள்வி. ஆனா இந்த தடவை நம்ம பார்வை வேற. இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் இப்போ நமக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு பதில் என்னன்னு தோணுது?
அப்போ என்ன நடக்குதுன்னு சுருக்கமா பார்க்கலாம். இன்சுலேஷன் தடிமன் ஆகும்போது உள்ளுக்குள்ள இருக்கிற எதிர்ப்பு அதிகமாகுது. அதனால வெப்பக்கடத்தல் மூலமான வெப்ப இழப்பு குறையுது. ஆனா அதே நேரத்துல வெளிப்பரப்பும் பெருசாகுது. இதனால வெப்பச்சலனம் மூலமான வெப்ப இழப்பு அதிகமாகுது. ஒன்னு குறையுது, இன்னொன்னு அதிகமாகுது. இதுதான் பாயிண்ட்.
அதனால இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தான். வெப்பச்சலனம் அதிகமாகுது, ஆனா வெப்ப கடத்தல் குறையுது. பாத்தீங்களா, நாம ஆரம்பிச்ச புதிர எவ்வளவு அழகா விடுவிச்சிட்டோம்.
சரி, இவ்ளோ தூரம் இத பத்தி பேசினோமே, இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
முக்கியமான விஷயம் இதுதான். இன்ஜினியரிங்லயும் சரி, இயற்பியல்லையும் சரி, சில பிரச்சனைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியும். ஆனா அதுக்குள்ள இப்படி நம்ம எதிர்பார்க்காத, நம்ம பொதுவான அறிவுக்கே முரணான சில திருப்பங்கள் ஒளிஞ்சிருக்கும்.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இது இப்படித்தான் இருக்கும்னு நாம ரொம்ப உறுதியா நம்புற வேற என்னென்ன அறிவியல் உண்மைகள்ல இது மாதிரி மறைக்கப்பட்ட ஆச்சரியங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.